Welcome to Opening Bell Show.
Sir, உற்சாகமான காலை வணக்கம் சார்.
காலை வணக்கம் சார்.
Super sir. நேற்று வந்து sensex நிஃப்டி ரெண்டுமே வந்து கிரீன்ல முடிஞ்சிருக்கு சார். நிஃப்டி வந்து எழுபத்தி மூணு புள்ளிகள் அதிகரிச்சு இருபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு. ஆக்சுவலி நீங்க சொன்னீங்க இருபத்தி ரெண்டாயிரத்தி எட்நூறுகளை தாண்டும் அப்படின்னு சொன்னீங்க சார்.
ஆமா, ரைட்.
அந்த அளவுக்கு முடிஞ்சிருக்கு. இன்னைக்கு எப்படி இருக்கும் சார் மார்க்கெட்?
வெல், இன்றைய இன்றைய தினம் வந்து அந்த நிஃப்டியின் ஏற்றத்தை நம்ம பார்ப்போமானால் ஒரு ரொம்ப குரூஷியல் லெவலில் வந்து முடிஞ்சிருக்கிறது. ஸோ இருபத்தி ரெண்டாயிரத்தி நைன் ஹண்ட்ரட், அதாவது twenty two thousand nine hundred level மேலே க்ளோஸ் ஆயிருக்கு. ஸோ இங்கே வந்து ஒரு வெறும் மிரம் மிகமான ஒரு ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸ் இருக்கக்கூடிய ஒரு level twenty three thousand twenty two nine seventy four, இருபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு, இருபத்தி மூவாயிரம் புள்ளிகள், இருபத்தி மூவாயிரத்தி நாற்பத்தி எட்டு அப்படின்ற மூன்று ரொம்ப ஸ்ட்ராங்கான பழைய ரெசிஸ்டன்ஸ் இருக்கக்கூடிய ஒரு ஒரு பேண்ட்வித்துக்குள்ள நம்ம என்டர் ஆக போகிறோம் என்று எதிர்பார்க்கலாம். ஆனால் முக்கியமா என்ன, தற்போதைய இந்த இந்த ரிலீஃப் ரேலிக்கு வந்து அந்த இருபத்தி ரெண்டாயிரத்தி எழுநூறுக்கு மேல இது க்ளோஸ் செய்யுமானால், கண்டினியூஸ் ட்ரேடிங் நடந்தால் then that is ஒரு அந்த ஃபேஸ்ல ஒரு கன்சால்டேஷன் நடக்கும் என்றதை எதிர்பார்க்கலாம். ஸோ இது இப்போதைய சப்போர்ட் லெவல் நீங்க பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டூ சிக்ஸ் ஹண்ட்ரட், இருபத்தி ரெண்டாயிரத்தி அறுநூறு, இருபத்தி ரெண்டாயிரத்தி எழுநூறு, எழுநூற்றி பதினாலு புள்ளிகள், that should be நம்மளுடைய பெஸ்ட் சப்போர்ட். அதே போல ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்க்க போனோம்னால் இருபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு, இருபத்தி மூவாயிரத்தி நாற்பத்தி எட்டு என்ற இந்த இரண்டு ரெசிஸ்டன்ஸ் லெவல்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும் என்றதை கருதி கொள்ள வேண்டும். முக்கியமாக நேற்றைய தினம் எஃப்ஐஐஸோடைய பேட்டர்ன் நீங்க பார்த்தீங்கன்னா கார்த்திக், அவங்க பழையபடி விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நேற்று முன்தினம் ஒரு நாள் ஆயிரத்தி நானூற்றி அறுபத்தி மூணு கோடி வாங்கி நம்ம சந்தோஷப்படுத்தின உற்சாகப்படுத்தின அந்த எஃப்ஐஐஸ் வந்து நேற்றைய தினம் வந்து மறுபடியும் செல் மூடுக்கு வந்துட்டாங்க. நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி தொண்ணூற்றி ஆறு one zero nine six crores cash மார்க்கெட்டில் வந்து விற்க நெட் செல்லர்ஸாக இருக்கிறாங்க. ஸோ அவங்க back to their selling mode வந்திருக்காங்க. அகெயின் இது வந்து கொஞ்சம் அவ்வளோ உற்சாகத்தை தராத ஒரு செய்தியாக அமையும். ஏன்னா கண்டினியூஸ் பையிங் இருந்ததுன்னா டெஃபினட்டாக அந்த இருபத்தி மூவாயிரம் புள்ளிகளுடைய ரெசிஸ்டன்ஸ் தாண்டி போயிருக்கலாம்ன்றதையும் ஒரு ப்ராஸ்பெக்டை தற்போதைய நிலைமைக்கு கொஞ்சம் டேம்பன் ஆயிருக்கு, கொஞ்சம் ஒரு ஸ்லகிஷ் ஆயிருக்குன்றது மனதில் கருதி கொள்ள வேண்டும்.
சார், இன்னைக்கு long build up, short build up, high delivery பங்குகள் குறிப்பிடுங்க சார்.
ஆல்ரைட், ஹை டெலிவரி பங்குகள் முக்கியமாக பார்த்தோமானால் Tata consumer product, Bharti Airtel, Sun Pharma, I C I C I bank, N T P C, இதில் எல்லாமே ஹை டெலிவரி நடந்திருக்கக்கூடும். அதே போல் லாங் பில்டப், இது வந்து நம்ம எஃப்என்டோ டேட்டாலேருந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணக்கூடிய இன்ஃபர்மேஷன். இதில் முக்கியமாக ஒரு மூணு பங்குகள் பார்க்க போவோம்னால் Apollo tyres, Ashok Leyland, Shriram finance. இது வந்து ரொம்ப ஆக்டிவாக இருக்குது Shriram finance. So long build up அங்கே வந்து மிகவும் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. அதே போல் ஷார்ட் பில்டப் முக்கியமாக ஐடி பங்குகள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டும், அந்த செக்டரே கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். ஏன்னா டெக் மஹிந்திரா, அதே அதே போல் டிசிஎஸ், அதை தவிர்த்து ஐடிசி, இதில் மூணுமே கொஞ்சம் ஷார்ட் பில்டப் நடந்திருக்க கூடும் என்றது எஃப்என்ஓ டேட்டா நமக்கு எடுத்து காட்டுகிறது. So I think we covered long build up, short build up and high delivery பங்குகள்.
சார், இப்போ ஸ்ரீராம் ஃபினான்ஸ் நீங்க குறிப்பிட்டீங்க sir, நான் பேங்கிங் ஃபினான்ஸ் கம்பெனி. இப்போ இதர நான் பேங்கிங் ஃபினான்ஸ் கம்பெனியோட ஷேர் ட்ரேடிங்லாம் எப்படி இருக்கு சார்?
ஓகே, முக்கியமாக கடந்த ஒரு நாலு ஐந்து குவார்ட்டர்ஸ் நீங்கள் குவார்டர்லி ரிசல்ட் எடுத்து பார்த்தீங்கன்னா என்பிஎஃப்சிஸோடைய செயல்பாடு வந்து மிகவும் சிறப்பாக இருக்கக்கூடியது. அவங்களோட ரிசல்ட்ஸ் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கிறதுன்றதையும் நம்ம தெரிஞ்சு கொள்வோம். ஸோ அதில் ஸ்ரீராம் ஃபினான்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒரு பர்ஃபார்மராக இருக்கக்கூடியது. அவங்க லாபம் திரட்டுவது இருந்தாலும் சரி, அவங்களுடைய கலெக்ஷன்ஸாக இருந்தாலும் சரி, லோன் டிஸ்பர்சலாக இருந்தாலும் சரி, I think they're performing extremely well. இந்த ரிசல்ட் பேசிஸ் நம்ம பார்க்கும்போது அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் இருக்கிறது. This is probably the reason ஏன் வந்து அந்த ஸ்ரீராம் ஃபினான்ஸ் ஸ்டாக் மேலே அவ்வளோ ஒரு இன்ட்ரெஸ்ட், நேற்று அவ்வளோ பையிங் இன்ட்ரெஸ்ட்டும் வந்திருக்கக்கூடியது அப்படின்றத நம்ம தெரிஞ்சு கொள்ள வேண்டும். So overall N B F Cs are currently doing well. அவங்களுடைய செயல்பாடு வந்து சிறப்பாக தான் இருக்கிறது என்றதை நம்ம தெரிஞ்சு கொள்ள வேண்டும். அண்ட் அதில் வந்து ஸ்ரீராம் ஃபினான்ஸ் கொஞ்சம் எக்ஸாம்பிளரியாக செயல் செயல்பட்டு வருகிறது. அதன் அடிப்படையில் தான் அந்த ஸ்டாக் மேலே இவ்வளோ ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கக்கூடும் இருக்கிறது என்றதையும் நம்ம தெரிஞ்சு கொள்ள வேண்டும்.
சார், இப்போ ரெண்டு நாளுமே வந்து யூஎஸ் ஃபெட் ரிசர்வ் வந்து இந்த வட்டி விகிதத்தை மாத்தாதுங்கிற மாதிரி நீங்களும் சொல்லிட்டு இருந்தீங்க சார். அதே மாதிரி அவங்க மாத்தல. அதோட பிரதிபலிப்பு இந்திய சந்தைகள்ல எப்படி இருக்கும் சார்?
இல்லை, அந்த ரேட் சேஞ்ச் தற்போதைய நிலைமைக்கு வராதுன்றது நம்ம எதிர்பார்த்தோம். அது எல்லாருக்கும் ஒரு ஓரளவுக்கு எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடிய ஒரு முடிவாக தான் இருந்தது. பிரைமரிலி because தற்போதைய நிலைமைக்கு இருக்கக்கூடிய அந்த வர்த்தக போர், டேரிஃப் வார் எக்ஸெட்ரா, இந்த டைம்ல இந்த வட்டி விகிதத்தை மாற்ற மாட்டார்கள். ஏன்னா அவ்வளோ பிரச்சனை வந்து ஒரே நேரத்தில் நம்ம இந்த சந்தைக்கு கொடுக்க வேண்டாம், இன்னும் டர்மாயில் அதிகரிக்கும் என்ற ஒரு எதிர்பார்ப்பில் அந்த இன்ட்ரெஸ்ட் வட்டி விகிதத்தை வந்து மாற்றப் போவதில்லை என்பதே ஒரு எதிர்பார்ப்பு எல்லாருக்கும் இருந்தது. ஆனால் அவங்க அந்த அந்த நேற்றைய தினம் அந்த ஃபெட் ரிசர்வ் மீட்டிங் முடிஞ்சு அந்த காமெண்ட்ரி தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் நம்ம சொல்லியிருந்தோம் ரெண்டு நாளாக. அந்த காமெண்ட்ரியில சொல்லப்பட்ட காரியங்கள் அப்படின்றத ரொம்ப முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டும். வட்டி விகிதம் மாறாவிட்டாலும் பண வீக்கம், அதாவது inflation வந்து அதிகரிக்கக்கூடும். அதே சமயத்தில் வளர்ச்சி, பொருளாதார வளர்ச்சி வந்து குறையப்படும், இல்லை குறையலாம் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பும் அங்கே சொல்லியிருக்காங்க. இதை தவிர்த்து நான்காவது ஒரு முக்கியமான செய்தி அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்படி இருக்கக்கூடிய சூழலில் இந்த வருடம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம், இன்னும் இரண்டு முறை வட்டி விகிதத்தை குறைக்க வாய்ப்புகள் இருக்கக்கூடும், வரக்கூடும் என்பதையும் அந்த காமெண்ட்ரியில சொல்லியிருக்காங்க. ஸோ I think இதுதான் அந்த காமெண்ட்ரியில ரொம்ப முக்கிய எக்ஸ்ட்ராக்டாக நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டும்.
சார், நேற்று நீங்க ஐடி பங்குகள் வந்து விலை சரியறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத முந்தா நேற்று யூஎஸ் மார்க்கெட்ல நடந்த விஷயங்களை குறிப்பிட்டிருந்தீங்க.
ஆமா ஆமா ஆமா
அதே மாதிரி நேற்று வந்து ஐடி துறை சார்ந்த பங்குகள் ஓரளவுக்கு சரிவை சந்திச்சிருந்தது.
ஆமா.
ஆமாம்.
இன்னைக்கு அதோட வர்த்தகம் எப்படி இருக்கும் சார் ஐடி துறை?
இல்லை, ஐடி வந்து கொஞ்சம் ஸ்லகிஷாக தான் இருக்குது. ஏன்னா நம்மளுடைய பெரிய அளவில் சாஃப்ட்வேர் எக்ஸ்போர்ட்ஸ், அதாவது அந்த software exports and and services வந்து நம்ம யூஎஸ் மாதிரி, யூரோப்பியன் மார்க்கெட்ஸ் மாதிரி, இந்த மாதிரி மார்க்கெட்ஸில் தான் நமக்கு பெரிய அளவில் நம்ம ஃபங்க்ஷன் பண்ணிட்டு இருக்கிறோம். ஸோ அந்த நாட்டில் வந்து டெஃபினட்டாக ஐடி பங்குகள் சரிவு அப்படின்னா எக்ஸ்பெக்டேஷன் ஆஃப் ரிசெஷன் இல்லை ஸ்லோ டவுன், அது வந்து ஒரு பொருளாதார வளர்ச்சி வந்து கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கும் அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு இருந்ததுன்னா அந்த நாட்டோடைய ஐடி பங்குகள் ஃபர்ஸ்ட் ஒரு சரிவை சந்திக்கும். ஸோ அப்படி இருக்கிற நிலைமையில நம்ம அவங்களுக்கு சப்ளை பண்ணக்கூடிய அந்த சர்வீசஸோடைய டிமாண்ட் வந்து குறை இருக்கலாம், குறை இருக்கக்கூடும் என்பதையும் ஒரு எதிர்பார்ப்பாக இருக்கும். தற்போதைய நிலைமைக்கு அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சூழலில் டெஃபினட்டாக ஐடி பங்குகள் இன்னும் கொஞ்சம் ப்ரெஷரில் தான் இருப்பாங்க. அதில் வந்து இமீடியட் ரிகவரி மோட் அப்படின்றத சுவிட்சை மாத்துற மாதிரி அந்த ரிகவரி மோடுக்கு வந்துடாது. அதே சமயம் ருப்பியோட வீக்னஸ், அதாவது இந்தியன் ரூபாய் யூஎஸ் டாலருக்கு நிகரான இருக்கக்கூடிய அந்த வீக்னஸ் வந்து ஐடி கம்பெனிஸுக்கு ஃபேவரபுளாக இருக்கும். ஏன்னா அவங்களுடைய ஏர்னிங்ஸ் வந்து டாலர் டேர்ம்ஸில் தான் வருது. ஸோ அதை கன்வெர்ட் பண்ணி பார்க்கும்பொழுது ஏர்னிங்ஸ் வளர்ச்சியை தரக்கூடிய ஒரு சூழலும், அதே சமயத்தில் புது கான்ட்ராக்ட்ஸில் இருக்கிற கான்ட்ராக்ட்ஸில் கொஞ்சம் ஒரு இறக்கத்தையும் ஒரு ஸ்லோ டவுன் நடக்க இருக்கும் இருக்கக்கூடும் என்றதையும் ஒரு எதிர்பார்ப்புனால ஐடி பங்குகள் மேலே, ஐடி செக்டர் மேலே ஒரு ப்ரெஷர் இன்னும் இருந்துட்டு தான் இருக்கும். தோ இன்ட்ராடே மூவ்ஸ் வந்து கொஞ்சம் பாசிட்டிவாக இருந்தாலுமே கூட at the same time I T துறை ஓவரால் வந்து ஒரு ப்ரெஷரில் இருக்கக்கூடும். நேற்றைய தினம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஷார்ப் ரேலி, அதாவது பெரிய அளவில் ஒரு ரேலி நடந்த இந்த சந்தையின் போக்கில் பெரிய அளவில் ஒரு ரேலி நடந்து நடந்திருக்கக்கூடிய செக்டர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிஎஸ்யூ பேங்க்ஸ், அதே போல் health care sector, hospitals and health care, அதே போல் மெட்டல், இதில் எல்லாமே ரொம்ப சிறப்பான ஒரு ஒரு ரொம்ப ஷார்ப் ரேலி நடந்து நிகழ்ந்து நம்ம பார்த்தோம். அதே போல் ஐடி செக்டர் வந்து நேற்றைய தினம் நம்ம சந்தையிலையுமே கூட இவ்வளோ பங்குகள், ஐ மீன் சந்தையின் போக்கு வந்து உற்சாகமாக இருந்தாலும் ஐடி செக்டர் ஒரு ஒரு நெகட்டிவ் ப்ரெஷரில் இருந்ததாக நாம் நேற்றைய தினத்தின் வர்த்தகத்தில் நம்ம கவனித்தோம். So that pressure is likely to continue.
Sir, நம்ம ஒரு நாள் ஒரு வார்த்தை செக்மெண்ட்ல நேத்து வந்து சப்போர்ட் லெவலை பத்தி பேசணும் சார்.
Yes, ஆமாம்
இன்னைக்கு ரெசிஸ்டன்ஸ் கண்டிப்பா பேசி ஆகணும். அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
ஆமாம் ரெசிஸ்டன்ஸ் அப்படின்றது அப்போ நேற்றைய தினம் சப்போர்ட் வந்து நம்ம ஸ்டேர் கேஸ் லேண்டிங் அப்படின்ற ஒரு உதாரணத்தை வச்சு நம்ம சொன்னோம். வேர் பையர்ஸ் ஆர் மோர், அதாவது வாங்க உற்சாகமாக இருக்கக்கூடிய அந்த ஒரு குறிப்பிட்ட ப்ரைஸ் லெவல், அந்த அந்த லெவல் வரும்போது பையர்ஸ் வந்து உள்ளே வராங்க. அந்த பையர்ஸ் வந்து அந்த விலையேற்றத்தை தராங்க. அது அது அந்த குறிப்பிட்ட விலையின் கீழாக இல்லை குறைவாக அந்த அசட்டோடைய விலை வந்து விடாமல் பாதுகாத்து கொண்டு இருக்கக்கூடிய அந்த ஒரு பையிங் இன்ட்ரெஸ்ட் வரக்கூடிய லெவல் தான் நம்ம சப்போர்ட் லெவல்னு சொல்றோம். இன்றைய தினம் வந்து ரெசிஸ்டன்ஸ் அதுக்கு நேர் மாறு. அதாவது நான் நேற்றைய தினமே நம்ம கூறினோம் கார்த்திக், சந்தையில வந்து எப்பவுமே ஒரு போர் தான் நடக்குது இல்லையா? அந்த போர் யாருக்கும் யாருக்கும் நடுவில்னு பார்த்தீங்கன்னா buyers and sellers. So buyers அது அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு லெவல் வந்து சப்போர்ட்டாக இருந்தால், செல்லர்ஸ் அதாவது விற்க வேண்டும், இந்த விலையை தாண்டாது, இந்த குறிப்பிட்ட லெவல் மேலே இந்த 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 அசெட்டோடைய விலை வந்து ஏறாது, இல்லை இண்டெக்ஸோட போக்கு இருக்காது அப்படின்னு சார்ட் பேசிஸாக இருக்கலாம், ஃபண்டமெண்டல் பேசிஸாக இருக்கலாம், எந்த பேசிஸ்லையும் ஒரு முடிவுக்கு வந்து அந்த லெவல் வரும்பொழுது நம்ம விற்றுவிட வேண்டும், அந்த குறிப்பிட்ட அசெட்டை விற்க வேண்டும், இண்டெக்ஸை விற்க வேண்டும், ஸ்டாக்கை விற்க வேண்டும் என்ற ஒரு ப்ரைஸ் லெவல்ன்றதா நம்ம ரெசிஸ்டன்ஸ் சொல்கிறோம். ஸோ சிம்பிளாக பார்க்க போனால் நம்ம எல்லாமே வீட்டில் இருக்கிறோம். வீட்டோடைய ஃப்ளோர் நம்மளுடைய சப்போர்ட் லெவலாக ஏற்றுக்கொள்ளும். ஏன்னா நம்மளோட வெயிட்டை தாங்குறோம், நம்ம பாரத்தை தாங்குறோம், நம்மளை வந்து அதுக்கு கீழாக நம்மளை போடாமல், தரையில் போடாமல் அந்த ஃப்ளோர் அப்படின்றது ஒரு சப்போர்ட் லெவல், நம்மளுடைய வெயிட்டை தாங்கக்கூடியது. It offer support for us to be there. அது வந்து சப்போர்ட் லெவலும். நம்மளுடைய சீலிங், அதாவது ரூஃப் டாப் இல்லையா, நம்ம ரூஃப், வீட்டோடைய ரூஃப் இல்லை பில்டிங்கோட ரூஃப் அப்படின்னு பார்க்க போனால் ஒரு ரெசிஸ்டன்ஸ். நீங்கள் எவ்வளோ குதிச்சாலுமே அந்த பில்டிங்குள்ளே நீங்கள் குதிச்சிங்கன்னா உங்கள் அந்த ரெசிஸ்டன்ஸ் ஆஃப் the வால், அதாவது அந்த சீலிங் வந்து நம்மளை அதே தாண்டி செல்லாமல் அதை நம்ம தடுக்கிறது. ஸோ இந்த எக்ஸாம்பிள் நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா <clears throat> சந்தை வந்து ஒரு டென்னிஸ் பால் போல நீங்கள் எடுத்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். அந்த பால் வந்து பவுன்ஸ் ஆகிட்டே இருக்கும். ஃப்ளோர் லெவல் வரும்பொழுது சப்போர்ட், அதாவது பையர்ஸ் வந்து <clears throat> உள் வந்து அந்த விலை ஏற்றத்தை தருகின்றது. ஸோ ஃப்ளோர், அந்த டென்னிஸ் பால் வந்து அந்த ஃப்ளோரை ஃப்ளோரின் மேல் படும்பொழுது எப்படி பவுன்ஸ் ஆகி மேலே செல்கிறதோ அதே போல் சீலிங் வந்து அந்த பவுன்ஸ் ஆகக்கூடிய பந்தை மறுபடியும் கீழே தள்ளுகின்ற ஒரு லெவல் அப்படின்றது ரெசிஸ்டன்ஸ் லெவலாக நம்ம நினைச்சுக்கொள்ளலாம். So floor and ceiling is the best example for support and resistance.
வேற ஏதாவது சிறப்பு செய்திகள் இருக்கா சார்?
வேற எதுவும் இல்லை, நம்ம ஐபிஓ பற்றி நேற்றே நம்ம சொல்லிட்டோம். ஸோ இந்த மூணு ஐபிஓ நேற்று இன்றைய தினம் ஒன்று ஓப்பன் ஆக இருக்க இருக்க இருக்கக்கூடியது. மீதி இரண்டும் நாளை நாளை தினம் ஓப்பன் ஆக இருக்கக்கூடியது. இருபத்தி ஐந்தாம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த ஐபிஓஸ் பற்றி நேற்று பேசிட்டோம். ஹோட்டல் செக்டர் ஒன்று, ஃப்ளீட் மேனேஜ்மெண்ட் இன்னும் ஒன்று, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இன்னும் ஒன்று. ஸோ இந்த சந்தை நேரத்தில் அது வந்து எல்லாமே இரநூறுவாய்க்கு குறைவாக இருக்கக்கூடிய ஆஃபர் ப்ரைஸ் இருக்கிறதுனால ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் மேபி அதில் ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கலாம் என்ற ஒரு எதிர்பார்ப்பில் அந்த ரொம்ப அட்ராக்டிவ் ப்ரைஸிங்காக வச்சுருக்காங்க. So which I think is positive. So அது வந்து கருதி கொள்ள வேண்டும். அதே சமயத்தில் தங்கத்தின் விலை நீங்கள் இன்டர்நேஷ்னல் சந்தையில் பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி நாற்பத்தி மூணு டாலர் ஒரு அவுன்ஸுக்கு ஆல்ரெடி போயிருக்குது. அது மூவாயிரம் டாலர் தாண்டறதே ஒரு ஒரு லைஃப் டைம் ஹை அப்படின்னு சொல்கிறோம். நேற்றைய தினம் தற்போதைய நிலைமைக்கு பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி நாற்பத்தி மூணு டாலர் ஒரு அவுன்ஸுக்கு ட்ரேட் ஆகி கொண்டிருக்கிறது. ஸோ நம்ம தங்கத்தின் விலை வந்து டெஃபினட்டாக இன்னும் இந்த இந்த போர், இந்த ட்ரேட் வர்த்தக போர்னால வரக்கூடிய அந்த ப்ரெஷர்ஸ்னால definitely there is a lot of importance being given to gold at this time அப்படின்னு தெரிஞ்சு கொள்ள வேண்டும். முக்கியமாக ஆசிய நாட்டு பங்குகள் நீங்கள் தற்போதைய நிலைமைக்கு எடுத்து பார்த்தீங்கன்னா எல்லா எல்லா சந்தைகளுமே, அது ஹாங்செங்காக இருக்கட்டும், நிக்கேயா இருக்கட்டும், சைனீஸ் மார்க்கெட்ஸாக இருக்கட்டும், இது எல்லாமே ஒரு சரிவே சரிவோடு தான் இன்றைய வர்த்தகம் துவங்கி இருக்கிறது. Despite the fact that U S markets வந்து நேற்றைய தினம் மூவாயிரத்தி எண்பத்தி மூணு புள்ளிகள் ஏறிதான் வர்த்தகம் முடிந்துள்ளதுன்றதையும் நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். ஸோ கொஞ்சம் டைவர்ஜென்ட்டாக போயிருக்கக்கூடிய அந்த நிலைமை நம்ம பார்க்கிறோம். ஸோ யூஎஸ் மார்க்கெட்ஸ் வந்து அப்ஸ்விங்ல நேற்று முடிஞ்சாலுமே ஆசிய சந்தைகள் ஒரு சரிவை சந்தித்து இன்றைய வர்த்தகம் துவங்கி இருக்கிறது. ஸோ இதன் இரண்டில் இரண்டு சந்தைகளுக்கும் நடுவே நம்ம இருக்கிறோம். முக்கியமாக ஒரு செய்தி அப்படின்னு சொல்ல போனால் அந்த ரஷ்யா யுக்ரைன் போருக்கான ஒரு போர் நிறுத்தத்தின் ஒரு தேர்ட்டி டே அரேஞ்ச்மெண்ட், ஒரு தேர்ட்டி டே சீஸ் ஃபயர் அப்படின்றத இரண்டு நாடுகளும், அதாவது பியூட்டனும் சரி யுக்ரைன் நாட்டுடைய பிரசிடென்ட்டும் சரி ஒத்துருக்காங்க அப்படின்றத நேற்றைய தினம் நம்ம ஒரு செய்தியை பார்த்தோம். நள்ளிரவுக்கு மேலாக அந்த செய்தியை பார்த்தோம். ஸோ டெம்பரரி சீஸ் ஃபயர், அதாவது சில இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கு மேலே அவங்க போர் நடத்த மாட்டாங்க. இது வந்து அந்த போர் நிறுத்தத்துக்கான ஃபர்ஸ்ட் ஸ்டெப். ஸோ இது வந்து ஒரு பாசிட்டிவ் அவுட்கம், மார்க்கெட்ஸ் குளோபல் மார்க்கெட்ஸுக்கு ஒரு பாசிட்டிவ் அவுட்கம் இருந்தாலுமே இது எப்படி கடைபிடிக்கிறாங்கன்றதை நம்ம பார்க்க வேண்டும். அதே சமயத்தில் இஸ்ரேல் நாட்டுக்கு பார்த்தீங்கன்னா அந்த நிறுத்தப்பட்ட போரை வந்து மறுபடியும் நேற்று முன்தினம் வந்து மறுபடியும் கொஞ்சம் பாம்பிங்லாம் நடந்து அங்கே மறுபடியும் உற்சாகமாக அந்த போரை வந்து இன்வால்வ் ஆகிறாங்க. ஸோ இங்கே ஒரு இடத்துல நம்ம போர் நிறுத்தத்தை பார்க்குறோம், அங்கே இன்னொரு இடத்துல வந்து மறுபடியும் ரீஸ்டார்ட் ஆஃப் the வார் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ இந்த மாதிரி இம்பேலன்சஸ் வந்து கண்டினியூடு இம்பாக்டர்ஸ். இது எல்லா நடுவில் அந்த அந்த டாரிஃப் வாரும் ஒரு ஒரு பாதிப்பை தருகின்ற ஒரு ஒரு நியூஸாக, ஒரு நியூஸ் ஐட்டமாக நம்ம இருக்கிறது. ஸோ மார்க்கெட்ஸ் வந்து கொஞ்சம் வாலட்டைலாக இருக்கும். சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ் மனதில் கருதி கொண்டு இன்றைய தினத்தின் வர்த்தகத்துக்குள்ளாக நீங்கள் செல்லும் பொழுது உங்களுடைய பிரின்சிபல் ப்ரொடெக்ட் பண்ண வேண்டும். கீ ரெசிஸ்டன்ஸ் பக்கத்தில் நம்ம இருக்கோன்றதை மறந்துட வேண்டாம். ரிலீஃப் ரேலி எவ்வளோ தூரம் போகுதுன்றதே அந்த லெவல்ஸ் வந்து நம்ம கவனித்து அதுக்கு ஏற்ற மா ஏற்ற டிசிஷன்ஸை நம்ம எடுத்து I think லாபகரமாக இன்றைய வர்த்தக தினம் உங்களுக்கு அமையட்டும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஒவ்வொரு நாளும் மார்க்கெட் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி Opening Bell show மூலமா ரெஜி தாமஸ் சார் கிட்ட இருந்து நிறைய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கிறோம். ஒரு நாள் ஒரு வார்த்தை அப்படிங்கிற செக்மெண்ட்லையும் சார் வந்து புது புது வார்த்தைகளுக்கு அர்த்தங்களை சொல்லிட்டு இருக்காரு. இந்த நிகழ்ச்சி சார்ந்த கருத்துக்களை நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ற மாதிரி உங்களுடைய சந்தேகங்களையும் கேள்விகளையும் கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. அதையும் ரெஜி தாமஸ் சார் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
மேலும் Nanyam Vikatan யூடியூப் சேனல்ல வரப்போற business மற்றும் பினான்ஸ் சம்பந்தமான வீடியோக்களை உடனே பார்க்க இந்த வீடியோ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க அண்ட் மறக்காம அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க.